ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ரக்ஷாபந்தன் பற்றிய பத்து வரிகள். ரக்ஷாபந்தன் என்பது சகோதர சகோதரி உறவின் அன்பையும் பிணைப்பையும் கொண்டாடும் ஒரு இந்து பண்டிகை ஆகும். ரக்ஷா என்றால் பாதுகாப்பு, பந்தன் என்றால் பிணைப்பு என்று பொருள்படும். இந்த பண்டிகையின் போது சகோதரிகள் தங்கள் சகோதரர்களின் கைகளில் புனிதமான ராக்கி கயிற்றை கட்டுகிறார்கள். சகோதரிகள் தங்கள் சகோதரர்களின் நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். பதிலாக சகோதரர்கள் தங்கள் சகோதரிகளை எப்போதுமே பாதுகாப்பதாக உறுதியளிக்கிறார்கள். இந்த பண்டிகை உடன் பிறந்தவர்களின் அன்பை அழகாக வெளிப்படுத்துகிறது. இது சகோதர சகோதரி உறவின் அன்பு, வெறுப்பு நிறைந்த பந்தத்தை சிறப்பித்து காட்டுகிறது. சகோதரர்கள் தங்கள் சகோதரிகளை என்றென்றும் நேசிப்பதாகவும் பாதுகாப்பதாகவும் உறுதிமொழி எடுக்கிறார்கள். இந்த நாள் மகிழ்ச்சி, மரியாதை மற்றும் ஒற்றுமையின் வண்ணங்களால் இந்திய வீடுகளை நிரப்புகிறது. ரக்ஷாபந்தன் உடன் பிறந்த அன்பின் செழுமையான நட்பினை விவரிக்கிறது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.